இந்த பக்கம் இந்த பக்கம் போஸ்ட் நட்டுருக்காங்க. இந்த பக்கம் எவ்வளோ பெரிய பில்டிங் இருக்கு. ஆமாம், இது என்ன நட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. யாரை கேட்கறது?
என்னன்னா வந்து வந்து பார்த்துக்கிறீங்களா?
அது ஒன்றும் இல்லை தம்பி, இங்கே எதிர்க்க பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பில்டிங் இருக்குல்ல, அது ஏற்ற மாதிரி நீங்கள் ஏதோ போஸ்ட்லாம் நடத்திருக்கீங்க.
ஆ ஆ போஸ்டா? இதுப்பா இதுவா புதுசா?
ஆமாம் ஆமாம், அதான் இவ்வளோ பெரிய பில்டிங் எதிர்க்க நீங்கள் இவ்வளோ பெருசாக அது ஒரு இவ்வளோ பெரிய பள்ளம் தோண்டி போஸ்ட் நடுறீங்களே, அப்படி நடும்போது இந்த பில்டிங் எதுவும் ஊந்துடாதா?
ஆ கரெக்ட், நல்லா தான் யோசிக்கிறீங்க. கரெக்ட் தான் யோசிச்சா.
ஆ,
இது வந்து இது இது இந்த இது இந்த போஸ்ட் வந்து
லைட்டு போடுறதுக்கு தானே?
ஐயோ லைட்டு போகிறதுக்கா? லைட்டு போகிறதுக்கு இவ்வளோ பெரிய போஸ்ட் உங்கள் ஊரில் அப்படி தான் பண்ணுவாங்க. எந்த ஊருங்க நீங்கள்?
நான் காலையில் தான் கொட்டாம்பட்டிலேருந்து வந்தேன்,
ஆ
சினிமாவில் நடிக்கலான்னு.
ஓ ஓ ஓ
அப்புறம் காலையில் நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார். நானே ஏதோ அதை மஞ்சள் பயிர் இருக்குல்ல அதுதான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
காலையில் ஒரு வேஷ்டியும் ஒரு கை வச்ச பனியனும் போட்டுன்னு வந்தேன்.
ஆ
அப்படின்னு இப்படிலாம் வந்தால் சினிமாவில் ஒன்று சேர்த்துக்க மாட்டாங்க, நீ என்ன பண்ணு, இந்த கடையில் போயிட்டு ஒரு பேண்ட் ஷர்ட் வாங்கி போட்டுக்கினேன், இந்த மாதிரி எதனா கொஞ்சம் போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி இருந்தீங்கன்னா நீ உன்னை சினிமாவில் கூட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அதை விடுங்க, எனக்கு இந்த போஸ்ட்டு ஏன் இவ்வளோ பெரிய போஸ்ட் அதான் கேட்குறேன், எப்படி நீங்கள் லைட்டு மாட்டுவீங்கன்னு கேட்குறேன்.
ஓ அப்போ இது வந்துட்டு இது வந்து லைட்டு போஸ்டாங்க. ஏப்பா நீ இது வந்துட்டு பறக்கும் ரயில், பறக்கும் ரயில்.
பறக்கும் ரயிலா?
ஆமா, மேல ரயில் போறதுக்காக ரெடி பண்றாங்க.
ஏ, நீங்களாம் சென்னையில் இருக்கேன்றீங்க, படிச்சவங்கன்றீங்க, பறக்கும் ரயிலுக்கு எதுக்கு இதெல்லாம்? அது பறந்து போக போகுது.
ஆ கரெக்டு தான்ப்பா, கரெக்டு தான்ப்பா.
ஆ ஆ
நல்லா யோசிக்கிறேனே. ஆமா, பறக்கிற ரயில் எதுக்கு போய் இதை போட்டு வச்சீங்க? பறந்து தானே போகுதுன்றியா?
ஆமா, இது குழந்தை கூட தெரியும்.
பரவாயில்லையா?
இப்ப காக்கா பறந்து போகுது இல்ல, அதுக்குன்னா இது மாதிரி எதனா வச்சிருக்கீங்க?
ஆ என்ன கொட்டாம்பட்டிலேருந்து வந்து இவ்வளோ அதிகமாக பேசுறீங்க?
அது நான் பிறக்கும் போது கூடவே பிறந்தது. அது நான் மட்டும் இல்ல, ஒன்றும் எங்க தாத்தா அவங்களாம் இதுக்கு மேல இருப்பாங்க, உங்களுக்கு அது புரியாது.
ஓ ஓ
இப்ப என்ன சொல்றீங்க நீங்க? இது என்ன இதுதான் பண்ண போறீங்க கடைசியா என்ன சொல்றீங்க? இது
இல்லைங்க, அது பறக்கிற ரயில் போட்டது.
பறக்கும் ரயிலா?
ஆமா, அதுக்காக போட்டிருக்காங்க.
சரி. ஆ, அப்போ பறக்கும் ரயிலு இது போட்டிருக்காங்கன்ற, நான் இதை நம்ப மாட்டேன்.
ஆ ஆமா
இந்த சிட்டில நீ சரியான ஆள் இல்லை.
ஆமா, தெரிஞ்சவங்கிட்ட கேட்டு பாருங்க.
நான் நான் வேற யாருன்னா போய் கேட்டுக்கிறேன்.
சரி.
அது ஒரு அண்ணன் போறாரு, அண்ணே அண்ணே.